ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். Welcome to our channel M S Target T N P S C. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, T N P S C polity previous year question வந்து தௌசண்ட் ப்ளஸ் கொஷின்ஸ் வந்து நான் பார்க்கலான்னு சொல்லியிருந்தேன். அதில் வந்து பார்த்திங்கன்னா நாம் பார்ட் செவன் வீடியோ வரைக்கும் நம்ம ஃபினிஷ் பண்ணியிருக்கோம். அதில் வந்து பார்த்திங்கன்னா த்ரீ ஹண்ட்ரட் கொஷின் வந்து நம்ம ஃபினிஷ் பண்ணிட்டோம். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா பார்ட் எயிட், ஓகேங்களா? பார்ட் எயிட் வந்து நம்ம பார்க்க போகிறோம். இதுலேயும் வந்து ஒரு ஐம்பது வினாக்கள் பார்க்கலாம். வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். தென் வந்து வீடியோவை வந்து வீடியோ நடத்தும்போது வந்து பார்த்திங்கன்னா கொஷின்ஸ்லாம் வந்து நான் கேட்பேன். அந்த கொஷினுக்கு வந்து உங்களுக்கு ஆன்சர் தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணலாம், ஓகேங்களா? யார் வந்து ஃபஸ்ட்டு கமெண்ட் பண்ணுறீங்களோ அவங்க கமெண்ட் வந்து பின் பண்ணுறேன், ஓகேங்களா? ஏன்னா தெரியாதவங்க தெரிஞ்சுக்கிட்டும், உங்களுக்கு தெரியலனாலும் இப்படி கொஷின் கேட்கும்போது நீங்கள் எந்த இடத்துல இருக்குன்னு சர்ச் பண்ணி நீங்கள் அதை படிக்கும்போது உங்களுக்கு கண்டிப்பாக எக்ஸாமில் ஞாபகம் வரும், ஓகேங்களா? அதனால் இடையில கேட்குற கொஷின்லாம் வந்து நல்லா கவனித்து ஆன்சர் பண்ணுங்கள், ஓகேங்களா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தென் நம்ம சேனலை என்ன புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. டெலிகிராம் சேனலோட லிங்க் டிஸ்கிரிப்ஷன்லையும் ஃபஸ்ட் காமெண்ட்லேயும் இருக்கும். அதை டிஎன்பிசிக்கு படிக்கிறவங்க அதில் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஒரு சில ஃப்ரீ மெட்டீரியலாம் இருக்கும், நீங்கள் யூட்டிலைஸ் பண்ணிக்கலாம். முதல் வினா பார்க்கலாம். இந்திய அரசியலமைப்பின் எந்த பிரிவு தேசிய அளவில் பட்டியலின மற்றும் பழங்குடி இன மக்கள், இதர பிற்படுத்தப்பட்ட பிரிவினர் மற்றும் ஆங்கில இந்தியர்களுக்கு சலுகை வழங்குகிறது? இது வந்து பார்த்திங்கன்னா பார்ட் பதினாறு, ஓகேங்களா? பார்ட் பதினாறு. இது பத்து, இது ஐந்து, இது ஒன்று, மொத்தமாக வந்து பார்த்திங்கன்னா பதினாறு. இந்திய அரசியலமைப்பின் எந்த பிரிவு தேசிய அளவில் பட்டியலின மற்றும் பழங்குடி இன மக்கள், இதர பிற்படுத்தப்பட்ட பிரிவினர் மற்றும் ஆங்கில இந்தியர்களுக்கு சலுகை வழங்குகிறதுனா பார்ட் பிரிவு பதினாறு. அடுத்து அப்புறம் யூனிட் எயிட்க்கும் வந்து ப்ரீவியஸ் இயர் கொஷின் ஸ்டார்ட் பண்ண போகிறோம்ப்பா. தென் வந்து கிளாஸும் அதுக்கு ஸ்டார்ட் பண்ண போகிறோம், ஓகேங்களா? ஏன்னா யூனிட் எயிட்டில் வந்து ஒரு இருபது கொஷின் க நியூ சிலபஸில் வந்து வருது. அதனால் யூனிட் சிக்ஸ் வந்து நம்ம அடுத்து கிளாஸ் ஸ்டார்ட் பண்ண போகிறோம், ஓகேங்களா? அப்படின்னா இந்திய தேசிய இயக்கம், ஓகேங்களா? ஐஎன்எம் இந்திய தேசிய இயக்கம், அதில் இருக்கிறதுலாம் வந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணுவோம். தொடர்ந்து பாருங்கள். இப்போது பாலிட்டி ஹிஸ்ட்ரி வந்து ஓரளவுக்கு ஒரு நாலு டாபிக் ஃபினிஷ் பண்ணியிருப்போம். சிந்து சமவெளி நாகரிகம், குப்தர்கள், முகலாயர்கள், அதுக்கப்புறம் டெல்லி சுல்தான்கள்னு சொல்லிட்டு இம்பார்ட்டண்ட்டான ஒரு நாலு டாபிக் ஃபினிஷ் பண்ணிட்டோம். அடுத்து மராத்தியர்கள் இருக்குது. மராத்தியர்கள் ஃபினிஷ் பண்ணிட்டா ஓரளவுக்கு நிறைய கொஷின் கேட்கக்கூடிய ஏரியாவை நம்ம ஃபினிஷ் பண்ணிட்டோம். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா யூனிட் சிக்ஸ்க்கு இம்பார்ட்டன்ட் கொடுத்து நான் அதை கிளாஸ் எடுத்து அதற்கான ப்ரீவியஸ் இயர் கொஷினும் கொடுக்கலான்னு இருக்கேன். தொடர்ந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. சமூக இயக்கம் என்பது டேஸ் என்பதன் ஒரு இன்றியமையாத வடிவமாகும். சமூக இயக்கம் என்பது டேஸ் என்பதன் ஒரு இன்றியமையாத வடிவம்னா கூட்டு நடத்தை. கூட்டு நடத்தை.
அடுத்து குறைந்தது மூன்று வெவ்வேறு மாநிலங்களில் இருந்து மக்களவையின் மொத்த இடங்களில் டேஷ் சதவிகித இடங்களில் வெற்றி பெற்றால் மட்டுமே பதிவு செய்யப்பட்ட தேசிய கட்சியாக அங்கீகரிக்கப்படும். குறைந்தது மூன்று வெவ்வேறு மாநிலங்களில் இருந்து மக்களவையின் மொத்த இடங்களில் எத்தனை சதவீத இடங்களில் வெற்றி பெற்றால் மட்டுமே தேசிய கட்சியாக அங்கீகரிக்கப்படும்னா இரண்டு சதவீதம். இரண்டு சதவீதம். அடுத்து இந்திய தலைமை வழக்கறிஞரை பற்றி பின்வருவனவற்றை கருத்தில் கொள்க. பின்வருவனவற்றை கருத்தில் கொண்டு நம்ம ஆன்சர் பண்ணோம். எது சரியானதுன்னு கேட்குறாங்க. மொத்தமாக ஒரு நாலு பாயிண்ட்ஸ் கொடுத்துருக்காங்க. அதில் ஒன்று ரெண்டு மட்டும் சரின்னு சொல்லியிருக்காங்க. இவர் இந்திய குடியரசுத் தலைவரால் நியமிக்கப்படுகிறார். இந்திய தலைமை வழக்கறிஞர் அப்படின்னா அட்டார்னி ஜெனரல். ஓகேங்களா, அட்டார்னி ஜெனரல் சொல்லுவாங்க இந்திய தலைமை வழக்கறிஞரை. இப்போ ஸ்டேட் லெவல்லனா அட்வொகேட் ஜெனரல்னு சொல்லுவாங்க. இந்திய குடியரசுத் தலைவரால் தான் நியமிக்கப்படுகிறார். உச்சநீதிமன்ற நீதிபதிக்கு தேவைப்படும் அதே தகுதிகள் இவருக்கும் இருக்குது. இந்த ரெண்டு பாயிண்ட் வந்து அப்சல்யூட்லி கரெக்ட். அடுத்து என்னன்னு பார்க்கலாம். இவர் நாடாளுமன்றத்தில் ஏதாவது ஒரு அவையில் உறுப்பினராக இருக்க வேண்டும் அப்படிலாம் கிடையாது. ஓகேங்களா, நாடாளுமன்றத்தில் ஏதாவது ஒரு அவையில் வந்து உறுப்பினராக இருக்கணுன்றதெல்லாம் கிடையாது. பாராளுமன்றம் மூலம் இவர் பதவி நீக்கம் செய்யப்படலாம். பாராளுமன்றம்லாம் இவரை வந்து பதவி நீக்கம் செய்ய முடியாது. குடியரசுத் தலைவர் நினைச்சா பதவி நீக்கம் செய்யலாம். அடுத்து ஒன்றிய அரசின் நிதி திறத்தையும் மாநிலங்களின் நிதி திற தேவைகளையும் சமன்படுத்தும் நிறுவன வழிமுறைகள். ஒன்றிய அரசின் நிதி திறத்தையும் மாநிலங்களின் நிதி தேவைகளையும் சமன்படுத்தும் நிறுவன வழிமுறைகள். ரெண்டு நாலுன்னு சொல்லியிருக்காங்க. ரெண்டும் நாலும். இந்திய தலைமை தணிக்கை கட்டுப்பாட்டு அதிகாரி, நிதி ஆணையம். ஏன்னா நிதி சம்மந்தப்பட்டவங்க இவங்க தான். இந்திய தலைமை தணிக்கை அதிகாரி, அதாவது controller and auditor general of இந்தியான்னு சொல்லுவாங்க. இதில் பாராளுமன்ற நிதிநிலை குழுக்கும் நிதி ஆயோக்கும் எந்த ஒரு சம்மந்தமும் கிடையாது. அடுத்து இந்தியாவில் முதல் மாநகராட்சி டேஷில் அமைக்கப்பட்டது. இந்தியாவில் முதல் மாநகராட்சி மதராஸ், சென்னையில் மெட்ராஸ் அங்கே அமைக்கப்பட்டது. இந்தியாவில் முதல் மாநகராட்சி மதராஸ். அடுத்து கீழ்கண்ட இந்திய குடியரசுத் தலைவர்களில் போட்டியின்றி தேர்ந்தெடுக்கப்பட்டவர் யார்? கீழ்கண்ட இந்திய குடியரசுத் தலைவர்களில் போட்டியின்றி தேர்ந்தெடுக்கப்பட்டவர் நீலம் சஞ்சீவ் ரெட்டி அவர்கள். இந்திய குடியரசுத் தலைவர்களில் போட்டியின்றி தேர்ந்தெடுக்கப்பட்டவர் நீலம் சஞ்சீவ் ரெட்டி அவர்கள். அடுத்து பொதுநல வழக்கு என்று எனும் கருத்து டேஸ் நாட்டில் தோன்றியது. பொதுநல வழக்கு எனும் கருத்து டேஸ் நாட்டில் தோன்றியதுன்னா அமெரிக்க ஐக்கிய நாடுகளில் தோன்றியது. அமெரிக்க ஐக்கிய நாடுகளில். அடுத்து இந்திய அரசியலமைப்பின் எச் சட்டப்பிரிவின் கீழ் தகவல் அறியும் உரிமையின் அரசியலமைப்பு தகுதி நிலை உறுதி செய்யப்பட்டுள்ளது. இந்திய அரசியலமைப்பு எச் சட்டப்பிரிவின் கீழ் தகவல் அறியும் உரிமையின் அரசியலமைப்பு தகுதி நிலை உறுதி செய்யப்பட்டது வந்து ஆர்டிக்கல் பத்தொன்பது ஒன்றில் ஏ. ஆர்டிக்கல் பத்தொம்போது ஒன்றில் ஏ. அடுத்து பின் வருவனவற்றில் தகவல் அறியும் உரிமை சட்டத்தின்படி சரியானது எவை? தகவல் அறியும் உரிமை சட்டத்தின்படி சரியானது வந்து அரசின் தகவல்களை அணுகுவதற்கான மக்களின் சுதந்திரம் தான் என்னதுன்னா தகவல் அறியும் உரிமை சட்டம். அரசின் அரசின் தகவல்களை அணுகுவதற்கு மக்களின் சுதந்திரம். இதில் அரசரிடமிருந்து தகவல் கோருதல், ஊடகத்திடம் விவரம் பெறுதல் இதெல்லாம் வந்து எதுவுமே கிடையாது. ஓகேங்களா? அடுத்து அரசியலமைப்பு முகவுரையில் மத சார்பின்மை மற்றும் சமதர்மம் என்ற சொற்களை அறிமுகப்படுத்திய அரசமைப்பு திருத்தச் சட்டம் எது? அரசியலமைப்பு முகவுரையில் மத சார்பின்மை மற்றும் சமதர்மம் என்ற சொற்களை அறிமுகப்படுத்திய அரசமைப்பு திருத்தச் சட்டம் நாற்பத்தி இரண்டாவது திருத்த சட்டம். முகவரியை பொறுத்த வரைக்கும் நான் என்ன சொல்லியிருக்கேன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறு நாற்பத்தி இரண்டாவது சட்ட திருத்தம் தான் மேக்ஸிமம் இருக்கும். ஓகேங்களா? நீங்கள் உங்களுக்கு தெரியலனா கூட நாற்பத்தி ரெண்டாவது சட்ட திருத்தத்தை யூஸ் பண்ணுங்கள். சப்போஸ் தெரிஞ்சதுன்னா நீங்கள் படித்ததை யூஸ் பண்ணுங்கள். தெரியாத பட்சத்தில் நீங்கள் நாற்பத்தி ரெண்டாவது சட்ட திருத்தத்தை யூஸ் பண்ணலாம். சிறிய அரசியலமைப்புன்னு அதை சொல்லுவாங்க. பின் வருவனவற்றுள் எத்துறை பேரிடர் மேலாண்மை ஆணையத்துடன் செயல்படுகின்ற மாவட்ட அமைப்பு கிடையாது? பேரிடர் மேலாண்மை ஆணையத்துடன் செயல்படுகின்ற மாவட்ட அமைப்பு எது இல்லை? அஞ்சல் துறை கிடையாது. இதில் வருவாய் து வருவாய்த்துறை, உள்ளூர் காவல்துறை, குடிமைப்பணி நிர்வாகம்லாம் வந்து பேரிடர் மேலாண்மை ஆணையத்துடன் சேர்ந்து செயல்படும். இதில் அஞ்சல் துறை வந்து செயல்படாது. அடுத்து இந்திய தேர்தலை இந்திய தேர்தல் ஆணையம் அமைக்க வழிவகை செய்யும் அரசியல் அமைப்பு பிரிவு ஆர்டிக்கல் முந்நூற்றி இருபதா இருபத்தி நாலு. இந்திய தேர்தல் ஆணையத்தை பற்றி இருக்கக்கூடிய ஆர்டிக்கல்லாம் வெரி வெரி இம்பார்ட்டண்ட். நீங்கள் கண்டிப்பாக அது ரிலேட்டடாக இருக்கிற ஆர்டிக்கலை படிச்சுக்கணும். ஆர்டிக்கல் முந்நூற்றி இருபத்தி நாலு தான் வந்து இந்திய தேர்தல் ஆணையத்தை பற்றி சொல்லுது. அடுத்து குடியுரிமை பற்றி தொடர்புள்ள சட்டப்பிரிவுகள். குடியுரிமை பற்றி ரிலேட்டடாக இருக்கிற சட்டப்பிரிவுகள் வந்து ஐந்திலிருந்து பதினொன்று. ஐந்திலிருந்து பதினொன்று. உங்களுக்கு உங்களுக்கு நீங்கள் ஃப்ரீயாக இருக்கீங்க, டைம் இருக்குன்னா ஆர்டிக்கல் ஐந்து என்ன சொல்லுது, ஆர்டிக்கல் ஆறு என்ன சொல்லுது, ஆர்டிக்கல் ஏழு என்ன சொல்லுது, ஆர்டிக்கல் எட்டு என்ன சொல்லுது, ஆர்டிக்கல் ஒன்பது என்ன சொல்லுது, ஆர்டிக்கல் பத்து என்ன சொல்லுது, பதினொன்று என்ன சொல்லுது. ஓகேங்களா? உங்களுக்கு ரிவிஷன் பண்ண மாதிரி ஆச்சு. நீங்கள் கமெண்ட் பண்ணிங்கன்னா தெரியாதவங்க தெரிஞ்சுக்கலாம். ஓகேங்களா? உங்களுக்கான ஃபஸ்ட் கொஷின் இது. ஓகேங்களா? குடியுரிமை பற்றி தொடர்புள்ள சட்டப்பிரிவுகள் ஐந்திலிருந்து பதினொன்று என்ன சொல்லுது? இது வந்து டென்த்து பாலிட்டியில் ஃபஸ்ட் லெசனில் நீங்கள் பார்க்கலாம். தெரியாதவங்க போயிட்டு செக் பண்ணி பாருங்கள். தொடக்க கல்வி கற்றலை அடிப்படை உரிமையாக சேர்க்கப்பட்டுள்ள சட்டப்பிரிவு இருபத்தி ஒன்று ஏ. தொடக்க கல்வி கற்றலை அடிப்படை உரிமையாக சேர்க்கப்பட்டுள்ள சட்டப்பிரிவு இருபத்தி ஒன்று ஏ. அதே போல் ஐம்பத்தி ஒன்று ஏ என்ன சொல்லுது, ஆர்டிக்கல் இருபத்தி ஒன்பது என்ன சொல்லுது, ஆர்டிக்கல் இருபத்தி ஒன்று என்ன சொல்லுதுன்னு நீங்கள் என்ன பண்ணணும்னா கமெண்ட் பண்ணுங்கள் தெரிஞ்சவங்க. தொடக்க கல்வி கற்றலை அடிப்படை உரிமையாக சேர்க்கப்பட்டுள்ள சட்டப்பிரிவு இருபத்தி ஒன்று ஏ. அடுத்து சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. போக்சோ ஆக்ட், அதாவது போக்சோ சட்டம் என்பது பாலியல் குற்றங்களில் இருந்து குழந்தைகளை பாதுகாக்கும் சட்டம். போக்சோ சட்டம் என்பது பாலியல் குற்றங்களில் இருந்து குழந்தைகளை பாதுகாக்கும் சட்டம். அடுத்து தமிழகத்திலிருந்து நாடாளுமன்றத்திற்கு தேர்ந்தெடுக்கப்படும் உறுப்பினர்களின் எண்ணிக்கை. தமிழகத்திலிருந்து நாடாளுமன்றத்திற்கு, அதாவது மாநிலங்களவைக்கு பதினெட்டு பேரும் மக்களவைக்கு முப்பத்தி ஒன்பது பேரும் வந்து செலெக்ஷன் பண்ணுறாங்க. மாநிலங்களவைனாலும் ராஜ்யசபானாலும் ஒன்று, மக்களவைனாலும் லோக்சபானாலும் ஒன்று. அதாவது இதெல்லாம் வந்து எம்பிக்கள், ஓகேங்களா, மெம்பர் ஆஃப் பார்லிமெண்ட்டு, அவங்களோட எண்ணிக்கை மாநிலங்களவைக்கு பதினெட்டு பேரும் மக்களவைக்கு முப்பத்தி ஒன்பது பேரும் போகிறாங்க. அடுத்து இந்திய மாநிலங்களின் எல்லைகளை மாற்றி அமைக்கும் அதிகாரம் வந்து யாருக்கு இருக்குன்னா பார்லிமெண்ட், அதாவது நாடாளுமன்றத்துக்கு இருக்குது. இந்த மாற்றி அமைக்கக்கூடிய அதிகாரம் எந்த ஆர்டிக்கல் சொல்லுதுன்னு வந்து நீங்கள் தெரிஞ்சவங்க கமெண்ட் பண்ணுங்கள். இது மூணாவது வினா. இந்திய மாநிலங்களின் எல்லைகளை மாற்றி அமைக்கும் அதிகாரம் வந்து நாடாளுமன்றத்திற்கு கொடுத்துருக்கு, அது எந்த ஆர்டிக்கல்னு கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்து மத்திய அரசு இந்து வாரிசுரிமை சட்டம் எந்த ஆண்டு திருத்தங்களை மேற்கொண்டது? இரண்டாயிரத்தி ஐந்து. மத்திய அரசு இந்து வாரிசுரிமை சட்டம் எந்த ஆண்டு திருத்தங்களை மேற்கொண்டது? ரெண்டாயிரத்தி ஐந்து. அடுத்து அழுத்த குழுக்கள் என்னும் சொல்லின் சொல்லினை உருவாக்கிய நாடு அமெரிக்க ஐக்கிய நாடுகள். அழுத்த குழுக்கள் என்ற சொல்லினை உருவாக்கிய நாடு United States of America, U S A, அமெரிக்க ஐக்கிய நாடுகள். அடுத்து லோக் ஆயுக்தா அமைப்பு மகாராஷ்டிரா மாநிலத்தில் எந்த ஆண்டு தொடங்கப்பட்டது? Nineteen seventy one. Lok Ayukta அமைப்பு மகாராஷ்டிரா மாநிலத்தில் எந்த ஆண்டு தொடங்கப்பட்டது? Nineteen seventy one. I think இதான் ஃபஸ்ட்டுன்னு நினைக்கிறேன், கரெக்டானு சொல்லுங்கள். லோக் ஆயுக்தா அமைப்பு மகாராஷ்டிரா மாநிலத்தில் நைன்டீன் செவன்ட்டி ஒனில் தொடங்கப்பட்டது. அடுத்து தேசிய மனித உரிமை ஆணையம் அமைக்கப்பட்ட ஆண்டு. தேசிய மனித உரிமை ஆணையம் அமைக்கப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டு டிசம்பர் பத்து. தேசிய மனித உரிமை ஆணையம் அமைக்கப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டு டிசம்பர் பத்து. அடுத்து சமசார்பின்மை என்னும் சொல் டேஸ் மொழியிலிருந்து வந்தது. லத்தீன் மொழி சொல். சமய சார்பின்மை என்னும் சொல் டேஸ் மொழியிலிருந்து வந்தது. லத்தீன் மொழி சொல். அடுத்து கீழ்காண்பவற்றுள் எது எவை சமூக நீதியை வரையறுக்கும் பொழுது சேர்த்து கொள்ளப்படுகிறது? எது எவை சமூக நீதியை வரையறுக்கும் பொழுது சேர்த்து கொள்ளப்படுகிறது? ஒன்று, ரெண்டு, மூணு. ஓகேங்களா? சம உரிமை, சம வாய்ப்பு, சமமாக நடத்துதல், இது எல்லாமே. செல்வத்தினை அனை அனைவருக்கும் சமமாக எப்படி பகிர்ந்து கொடுப்பாங்க? முடியாது. சமூக நீதியை வரையறுக்கும் பொழுது சேர்த்து கொள்ளப்படுவது சம உரிமை, சம வாய்ப்பு, சமமாக நடத்தப்படுதல். அடுத்து இதில் சரியானவை எவை? ஒன்றும் நாலும் சரி, ஒன்றும் நான்கும் சரி. என்ஹெச்ஆர்சி அப்படின்னா தேசிய மனித உரிமைகள் ஆணையம், நேஷ்னல் ஹியூமன் ரைட்ஸ் கமிஷன். அதுபோல் ஆர்டிஐனா ரைட் டு இன்ஃபர்மேஷன் ஆக்ட், தகவல் அறியும் உரிமை சட்டம். இதில் எஸ்ஹெச்ஆர்சினா என்ன, என்சிடபிள்யூனா என்ன? ஓகேங்களா? தேஸ் நேஷ்னல் கவுன்சிலா கவுன்சில் ஃபார் உமன்னு சொல்லியிருக்காங்கல்ல, அது அதுக்கும் எஸ்ஹெச்ஆர்சி சட்டப்படியான மனித உரிமைகள் ஆணையம்னு கொடுத்துருக்காங்க. இது கரெக்டாக இல்லை. அது கரெக்டான ஃபார்ம் வந்து நீங்கள் தெரிஞ்சவங்க கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேங்களா? என்ஹெச்ஆர்சினா தேசிய மனித உரிமைகள் ஆணையம், ஆர்டிஐனா தகவல் அறியும் உரிமை சட்டம். ஓகேங்களா? நான் சொல்கிறதுக்கே எனக்கு ஒன் செகண்ட் தாங்க ஆகும். உங்களை யோசிக்க வச்சு உங்களை தேடல், ஓகேங்களா? நீங்கள் தேடனா மட்டும்தான் உங்களுக்கு அடுத்தடுத்து ஒரு இன்ட்ரெஸ்ட் வரும். அதற்காக தான் உங்களுக்கு நான் உங்களுக்கு கொடுக்குறேன் கொஷினு. இந்திய தேர்தல் ஆணையம் அமைக்க வழிவகை செய்யும் அரசியலமைப்பு பிரிவு இந்திய தேர்தல், இது ஒரு செகண்ட் டைம் கேட்குறாங்க இந்த கொஷின். ஆர்டிக்கல் முந்நூற்றி இருபத்தி நாலு வந்து வெரி வெரி இம்பார்ட்டண்ட். ஓகேங்களா? இந்திய தேர்தல் ஆணையம் அமைக்க வழிவகை செய்யும் அரசியலமைப்பு பிரிவு முந்நூற்றி இருபத்தி நாலு. அடுத்து இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் கீழ்காணும் சரத்துக்களை அவற்றுக்கான அரசியலமைப்பு கோட்பாடுடன் பொருத்துக. சட்டப்பிரிவு பதிமூணு என்ன சொல்லுது? இடை மறைப்பு மற்றும் பிரிபடும் தன்மை கோட்பாடு. இடை மறைப்பு மற்றும் பிரிபடும் தன்மை கோட்பாடு. சட்டப்பிரிவு முப்பத்தி ஒன்று என்ன சொல்லுதுன்னா சொத்தெடுப்பு முறி சொத்தெடுப்புரிமை கோட்பாடு. இரநூத்தி நாற்பத்தைந்து என்ன சொல்லுது? ஆட்சி பரப்பிணைவு கோட்பாடு. சட்டப்பிரிவு இரநூத்தி நாற்பத்தி ஆறு என்ன சொல்லுது? உட்கரு மற்றும் அடிப்படை பொருள்கூறு கோட்பாடு. பதிமூணு வந்து இடைமறைப்பு மற்றும் பிரிபடும் தன்மை கோட்பாடு. முப்பத்தி ஒன்று சொத்தெடுப்பு உரிமை கோட்பாடு. இரநூத்தி நாற்பத்தைந்து ஆட்சி பரப்புனைவு கோட்பாடு. சட்டப்பிரிவு இரநூத்தி நாற்பத்தாறு உட்கருவு மற்றும் அடிப்படை பொருள்கூறு பொருள் கோட்பாடு. கீழ்கண்ட கூற்றுகளை கருதுவோம். தவறான கூற்று எதுனா பி மற்றும் சி. ஏன் பி மற்றும் சி தவறுன்னு சொல்கிறாங்கன்னு பார்க்கலாம். அவர் இர குடியரசுத் தலைவர் பாராளுமன்றத்தின் ஒரு அங்கம் ஆவார். இது கரெக்டு. ஓகேங்களா? பாராளுமன்றத்தின் இரண்டு அவைகளிலும் அமர்வில் இல்லாத பொழுது குடியரசுத் தலைவர் அவசர சட்டம் இயற்ற முடியாது. இதுவும் கரெக்டு. ஓகேங்களா? பாராளுமன்றத்தில் இரண்டு அவைகளும் அமர்வில் இல்லாத போது குடியரசுத் தலைவர் அவசர சட்டம் இயற்ற முடியாது. இது ரெண்டுமே கரெக்டு. தவறுன்னு பின்னு சின்னு சொல்லியிருக்காங்க. ஏன் பார்க்கலாம். அவர் இரண்டு பாராளுமன்ற அவைகளிலும் அமரலாம் அல்லது விவாதத்தில் பங்கெடுக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது தவறானது. ஓகேங்களா? பாராளுமன்றம் இயற்றும் சட்டங்கள் போல முயற்சி மற்றும் வீச்சில் குடியரசுத் தலைவரும் அவசர சட்டங்கள் இயற்ற முடியாது. அவசர சட்டங்கள் அவர் இயற்றலாம், ஏன் இயற்ற முடியாது? அப்போ பிசி வந்து தவறானது. அடுத்து சரியான பதிலை தேர்ந்தெடுக்கவும். நாடாளுமன்றத்தின் இரு அவைகளிலும் பின்வரும் கூற்றுகளில் எது உண்மைனா ரெண்டும் மூணு மற்றும் உண்மை. ராஜ்யசபாவில் பண மசோதாவை அறிமுகப்படுத்த முடியாது, லோக்சபாவில் தான் அறிமுகப்படுத்த முடியும். ராஜ்யசபாவில் வருடாந்தர சரியான பதிலை தேர்ந்தெடுக்கவும். நாடாளுமன்றத்தின் இரு அவைகளிலும் பின்வரும் கூற்றுகளில் எது உண்மை? ரெண்டு மூணு உண்மைன்னு சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? பாராளுமன்றத்தின் இரு அவைகளிலும் நிதி விவகாரங்கள் தவிர அனைத்து துறைகளிலும் சம அதிகாரம் மற்றும் சம அந்தஸ்து உரிமை உள்ளதுன்னு சொல்லியிருக்காங்க. இது தவறு. ராஜ்யசபாவில் பண மசோதாவை அறிமுகப்படுத்த முடியாது. எஸ், லோக்சபாவில் மட்டும்தான் அறிமுகப்படுத்த முடியும். ராஜ்யசபாவில் வருடாந்தர நிதிநிலை அறிக்கையை விவாதிக்கலாம். ஆனால் மானிய கோரிக்கையில் வாக்களிக்கும் அதிகாரம் இவங்களுக்கு கிடையாது. இவங்க எஸ் தான் எஸ் சொன்னாலும் ஓகே தான், நோ சொன்னாலும் ஓகே தான். லோக்சபா வந்து அவங்க வேலையை பார்க்க ஆரம்பிச்சிருவாங்க. அடுத்து கீழ்கண்டவற்றை பொறுத்துக. சர்வதேச மாநாடு ஆண்டு கொடுத்துருக்காங்க. குழந்தைகள் உரிமைகள் மீதான மாநாடு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதில் நடந்திருக்கு. குழந்தைகள் உரிமைகள் மீதான மாநாடு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பது. மேம்பாட்டு உரிமை மீதான பிரகடனம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறு. பெண்களுக்கு எதிரான எல்லா விதமான பாகுபாடுகளை ஒழிக்கும் மாநாடு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பது. சித்திரவதை, கொடுமை, மனித தன்மையற்று நடத்துதல் ஆகியவற்றுக்கு எதிரான மாநாடு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலில் நடந்திருக்கு. சர்வதேச மாநாடு ஆண்டு கொடுத்துருக்காங்க. குழந்தைகள் உரிமைகள் மீதான மாநாடு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பது. மேம்பாட்டு உரிமை மீதான பிரகடனம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறு. பெண்களுக்கு எதிரான எல்லா விதமான பாகுபாடுகளை ஒழிக்கும் மாநாடு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பது. சித்திரவதை, கொடுமை, மனித தன்மையற்று நடத்துதல் ஆகியவற்றுக்கு எதிரான மாநாடு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலு. அடுத்து கூற்று காரணம் கொடுத்துருக்காங்க. இந்தியாவில் மக்கள் அதிகாரம் பெறுவதற்கு தகவல் அறியும் உரிமை வந்து அவசியம்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து பொது நிர்வாகத்தில் ஊழல் செய்வதற்கான சாத்தியங்களை குறைக்கிறதுன்னு சொல்லியிருக்காங்க. ஏ மற்றும் ஆர் ஆகியவை சரியானது, சரியான விளக்கமும் சொல்லியிருக்காங்க. இந்தியாவில் மக்கள் அதிகாரம் பெறுவதற்கு தகவல் அறியும் உரிமை அவசியம், பொது நிர்வாகத்திற்கு ஊழல் செய்வதற்கான சாத்தியங்களை இது குறைக்குதுன்னு சொல்கிறாங்க. கரெக்ட். மக்களுக்கு வந்து அவங்க பண்ணுற விஷயம் தெரியும்னு தெரிஞ்சால் அவங்க ஊழல் பண்ணுறது கம்மியாகும்ல, அதுதான் சொல்ல வராங்க. அடுத்து பகுத்தறிவுடன் விவாதிக்கப்பட்ட ஒரு ஒழுங்குமுறை ஆவணமே இந்திய அரசியலமைப்பு சட்டம். பகுத்தறிவுடன் விவாதிக்கப்பட்ட ஒரு ஒழுங்குமுறை ஆவணமே இந்திய அரசியலமைப்பு சட்டம். பல்வேறு கருத்துடைய குழுக்கள் கூடி கலந்து விவாதித்து தங்களுக்குள் ஒரு ஒப்பந்தத்தை எட்டிய இடமே இந்திய அரசியலமைப்பு சபையாகும். அதாவது இந்திய அரசியல் நிர்ணய சபை தான் சொல்கிறாங்க. அதில் தற்காலிக தலைவராக இருந்தவர் சச்சிதானந்த சின்ஹா, நிரந்தர தலைவராக இருந்தவர் ராஜேந்திர பிரசாத் அவர்கள். H C Mukherjee, V T Krishnamachari அவங்களாம் வந்து பார்த்திங்கன்னா துணைத் தலைவர்களாக இருந்திருப்பாங்க. அடுத்து கீழே காணப்படும் எந்த சட்டப்பிரிவு மாநிலத்தின் ஆளுநருக்கு வழிகாட்ட மற்றும் அறிவுரை கூற ஒரு அமைச்சரவை குழு தேவை என்று சொல்லுது? இந்த ஆர்டிக்கல் வெரி இம்பார்ட்டன்ட். நூற்றி அறுபத்தி மூணு. கீழே காணப்படும் எந்த சட்டப்பிரிவு ஆளுநருக்கு வந்து வழிகாட்டவும் அறிவுரை வழங்கவும் ஒரு அமைச்சரவை குழு தேவைன்னு சொல்கிறது நூற்றி அறுபத்தி மூணு. இதுவே வந்து முதலமைச்சரும் இருக்கணும் அப்படின்னு சொல்கிறது வந்து நூற்றி அறுபத்தி மூணில் ஒன்று வரும். ஓகேங்களா? அடுத்து கீழ் வருவனவற்றுள் எதை எவை தவறாக பொருத்தப்பட்டுள்ளது? இதில் வந்து பார்த்திங்கன்னா தவறாக பொருத்தப்பட்டது மூணு மட்டும்தான். ஓகேங்களா? என்னன்னு பார்க்கலாம். அலுவலக ரகசிய சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுன்னு சொல்லியிருக்காங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது கிடையாது. தெரிஞ்சவங்க கமெண்ட் பண்ணுங்கள். தகவல் அறியும் உரிமை சட்டம் ரெண்டாயிரத்தி அஞ்சு, தகவல் பெறும் சுதந்திரம் இரண்டாயிரத்தி ரெண்டு, தகவல் பெறும் சுதந்திரம் ரெண்டாயிரத்தி ரெண்டு, தகவல் அறியும் உரிமை வந்து தகவல் பெறும் சுதந்திரம் இரண்டாயிரத்தி இரண்டு, தகவல் அறியும் உரிமை சட்டம் ரெண்டாயிரத்தி ஐந்து. இங்கே சுதந்திரம், இங்கே உரிமை சட்டம். ஓகேங்களா? அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறாம் ஆண்டு பிரிட்டிஷ் அமைச்சரவை குழுவிற்கு டேஸ் என்பவர் தலைமை ஏற்றார்னா பெத்திக் லாரன்ஸ். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறாம் ஆண்டு பிரிட்டிஷ் அமைச்சரவை குழுவிற்கு தலைமை ஏற்றவர் பெத்திக் லாரன்ஸ் அவர்கள். அடுத்து கீழ்கண்டவற்றை பொருத்துக. கீழ்கண்டவற்றை பொருத்துக. ஓகேங்களா? தெரியுதா? இதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த பக்கம் வழக்கு கொடுத்துருக்காங்க, அதோட சப்ஜெக்ட் கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? ஃபஸ்ட்டு ஏ பாருங்கள், அருணா ராய் வெர்சஸ் ஒன்றிய ஒன்றியம், அதாவது central government. Aruna Roy versus இந்திய ஒன்றியம் வந்து பள்ளிகளுக்கான தேசிய கல்வி புலம் செல்லாத்தக்கதா எனும் வழக்கு. பள்ளிகளுக்கான தேசிய கல்வி புலம் செல்லத்தக்கதா செல்லத்தக்கதா எனும் வழக்கு. இது அருணா ராய் வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் ரெண்டு பேருக்கும் இடையில் நடந்த வழக்கு. அப்புறம் இந்தியா வெர்சஸ், நான் வழக்குகள்லாம் வெரி வெரி இம்பார்ட்டன்ட் சொல்லியிருக்கேங்கல்ல, அதுதான் இது. நான் டெலிகிராம் குரூப்பில் கூட இந்த வழக்குகள் ஷேர் பண்ணியிருக்கேன். இந்திய அரசு வெர்சஸ் ஜார்ஜ் பிலிப், இது வந்து பள்ளியிலிருந்து கட்டாய ஓய்வு வழக்கு. யோஸ் சாரிங்க, பணியிலிருந்து கட்டாய ஓய்வு வழக்கு. பணியிலிருந்து கட்டாய ஓய்வு வழக்கு. எம்சி மேத்தா வெர்சஸ் இந்திய ஒன்றியம் வந்து சுற்றுப்பூர் சுற்றுச்சூழல் கல்வி கட்டாயமாக அறிவிப்பு. எய்ம்ஸ் மாணவர் சங்கம் வெர்சஸ் எய்ம்ஸ் நிறுவன இடஒதுக்கீடு இல்லை என அறிவிப்பு. அருணா ராய் வெர்சஸ் இந்திய ஒன்றியம் பள்ளிகளுக்கான தேசிய கல்வி புலம் செல்லத்தக்கதா என வழக்கு. இந்திய இந்தியா வெர்சஸ் ஜார்ஜ் பிலிப் வந்து பணியிலிருந்து கட்டாய ஓய்வு வழக்கு. எம்சி மேத்தா இந்திய ஒன்றியம் இவங்களுக்கிடையே சுற்றுச்சூழல் கல்வி கட்டாயமாக அறிவிப்பு. எய்ம்ஸ் மாணவர் சங்கம் வெர்சஸ் எய்ம்ஸ் நிறுவன இடஒதுக்கீடு இல்லை என அறிவிப்பு. அடுத்து எந்த சட்டம் சதியை தடை செய்ததோடு அதை சட்டவிரோதமானது என கூறியது? எந்த சட்டம் சதியை தடை செய்ததோடு அதை சட்டவிரோதம்னு சொன்னதுன்னா ஆயிரத்தி எட்நூற்றி இருபத்தி ஒன்பதாம் ஆண்டு டிசம்பரில் வெளிப்படுத்தப்பட்ட ஒழுங்குபடுத்தும் சட்டம். இது வந்து பதினேழு. ஓகேங்களா? சட்டம் பதினேழு. ஆயிரத்தி எட்நூற்றி இருபத்தி ஒன்பதாம் ஆண்டு டிசம்பரில் வெளிப்படுத்தப்பட்ட ஒழுங்குபடுத்தும் சட்டம் பதினேழு. அடுத்து கூட்டு பொறுப்புடைமை பற்றிய கீழ்வரும் கருத்துக்களை கருதுக, அவற்றிலிருந்து சரியான விருப்ப விடையை தெரிவு செய்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா ஏ அதுக்கப்புறம் ஆர் இரண்டும் சரி, சரியான விளக்கமும் சொல்லியிருக்காங்க. பாராளுமன்ற குடியாட்சியின் கூட்டு பொறுப்பானது எவ்வோ எவ் பாராளுமன்ற குடியாட்சியின் கூட்டு பொறுப்பானது எவ்வொரு தனி மனிதனையும் பொறுப்பாக்காது, அமைச்சரவையில் உள்ள அனைவரையும் பொறுப்பாக்குகிறது. ஆமாம், ஓகேங்களா. அமைச்சரவையில் இருக்கிறவங்க தான் கூட்டு பொறுப்பாவாங்க. கூட்டு பொறுப்பு என்பது அமைச்சர்களுக்கிடையே ஒருமித்த கருத்தை உருவாக்கும் அமைப்பு. பாராளுமன்ற குடியாட்சியின் கூட்டு பொறுப்பானது எவ்வொரு தனி மனிதனையும் பொறுப்பு கிடையாது, நம்மளாம் பொறுப்பு கிடையாது, அமைச்சரவையில் உள்ள அனைவரையும் பொறுப்பாக்குது. கூட்டு பொறுப்பு என்பது அமைச்சர்களிடையே ஒருமித்த கருத்தை உருவாக்கும் அமைப்பு அமைப்பை குறிக்கிறது. அடுத்து அடுத்து வந்து பார்த்திங்கன்னா வழக்கு, அடுத்து பொருள். ஓகேங்களா. இந்த வழக்கெலாம் ரொம்ப இம்பார்ட்டன்ட்ங்க, பார்த்துங்க. வழக்கே வந்து பார்த்திங்கன்னா நமக்கு அடுத்தடுத்து கொடுத்துருக்காங்க. பந்துகா முக்தி மோர்ஷா எதிர் இந்தி ஒன்றி இந்திய ஒன்றியம், எதிர்னா வர்சஸ். ஓகேங்களா. இது வந்து ஆரோக்கியமான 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 சுற்றுச்சூழல் வாழ்வுரிமையுடன் இணைக்கப்பட்டது. அடுத்து சேலம் வழக்கறிஞர்கள் சங்கம் வர்சஸ் இந்திய ஒன்றியம், வழக்கை விரைந்து நடத்துவது சிவில் வழக்கிற்கும் பொருந்தும். எம்சி மேத்தா எதிர் இந்திய ஒன்றியம், சுற்றுச்சூழல் வழிகாட்டுதல் உத்தரவு வழங்கப்பட்டது. திருமதி பூனம் எதிர் ஸ்மித் தன்வார், எதிர்னா வர்சஸ் சட்ட உறுப்பு மு முப்பத்தி ரெண்டு மற்றும் சட்ட உறுப்பு இரநூத்தி இருபத்தி ஆறுக்கு இடையே உள்ள வேறுபாட்டை விளக்கணும். ஓகேங்களா. பந் பந்துமுகா முக்தி மோர்ஷா வேர்சஸ் இந்திய ஒன்றியம் இந்திய ஒன்றியம் ஆரோக்கியமான சுற்றுச்சூழல் வாழ்வுரிமையுடன் இணைக்கப்பட்டதுன்னு சொ அந்த வழக்கு. சேலம் வழக்கறிஞர்கள் வர்சஸ் எதிர் இந்திய ஒன்றியம் வந்து வழக்கை விரைந்து நடத்துவது சிவில் வழக்குக்கும் பொருந்தும். எம்சி மேத்தா வர்சஸ் இந்திய ஒன்றியம் சுற்றுச்சூழல் வழிகாட்டுதல் உத்தரவு வழங்கப்பட்டது. திருமதி பூனம் வர்சஸ் ஸ்மித் தன்வார், அதாவது ஆர்டிகல் முப்பத்தி ரெண்டு மற்றும் இரநூத்தி இருபத்தாறுக்கு இடையே உள்ள வேறுபாடு என்னன்னு விளக்கணும். அடுத்து குழுக்கள் அமைக்கப்பட்ட ஆண்டோடு பொறுத்துக. பல்வந்த்ராய் மேத்தா குழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழு. லாஸ்ட் டைம் வந்து கமெண்ட் பண்ணவங்களுக்கு எல்லாருக்குமே என்னோட கங்க்ராச்சுலேஷன்ஸ். ஓகேவா? எந்த ஒரு விஷயமும் நீங்கள் ஆர்வமோடு பண்ணுறீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு என்னென்னா ஜாப் வந்து கண்டிப்பாக கிடைக்கும். ஓகேங்களா? அசோக் மேத்தா குழு. ஓகேங்களா? ஆயிரத்தி நீங்கள் லாஸ்ட் டைம் சர்ச் பண்ணீங்களோ இல்லை உங்களுக்குமே தெரியும், ஆனால் அந்த கொஷின் வந்து இப்போ வந்திருக்கு. பல்வேந்திராய் மேத்தா குழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழு, அசோக் மேத்தா குழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு, எல்எம் சிங்வி குழு வந்து பார்த்திங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறு, ஜிவி கே ராவ் குழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி அஞ்சு. தெரியாதவங்க தெரிஞ்சுக்கங்க. பல்வந்த்ராய் மேத்தா குழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழு, அசோக் மேத்தா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு, சிங்வி குழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறு, ஜிவி கே ராவ் குழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்து. பல்வேந்திரா ஐம்பத்தி ஏழு, அசோக் மேத்தா எழுபத்தி ஏழு, சிங்வி குழு எண்பத்தி ஆறு, ராவ் குழு எண்பத்தஞ்சு. அடுத்து மக்களவை பற்றிய கீழ் வருவனவற்றில் எது எவை சரியானது? இதில் ரெண் ஒன்று ரெண்டும் சரின்னு சொல்லியிருக்காங்க. மக்களவை பொதுவாக இந்திய பாராளுமன்றத்தின் கீழவை என அழைக்கப்படுது. மக்களவை உறுப்பினர்கள் நேரடியாக மக்களால் தேர்ந்தெடுக்கப்படுகின்றனர். நாற்பத்தி நாலாவது சட்ட திருத்தத்தால் மக்களவை உறுப்பினர்கள் எண்ணிக்கை ஐநூற்றி நாற்பத்தைந்தாக உயர்ந்ததுன்னு சொல்லியிருக்காங்க. இது தவறு. ஓகேங்களா? இந்த சட்ட திருத்தம் என்னன்னு போய் டிஸ் போயிட்டு செக் பண்ணுங்க. மக்களவை பொதுவாக இந்திய பாராளுமன்றத்தின் கீழவை என்று அழைக்கப்படுகிறது. மக்களவை உறுப்பினர்கள் நேரடியாக மக்களால் தேர்ந்தெடுக்கப்படுகிறார்கள். அடுத்து கீழ்வருவனற்றில் எது எவை கேபினெட்டை குறித்து உண்மையானது உண்மையானவை? இதில் ஒன்று ரெண்டு மூணு எல்லாமே. ஓகேங்களா? சட்டமன்றத்திற்கு நிர்வாகிகளின் பொறுப்பினை கேபினட் அமைப்பு வலியுறுத்துகிறது. சட்டமன்றத்திற்கு நிர்வாகிகளின் பொறுப்பினை கேபினெட் அமைப்பு வலியுறுத்துகிறது. கேபினெட் என்பது பிரதம மந்திரி மற்றும் முக்கியமான துறைகளை கொண்ட மூத்த அமைச்சர்களை கொண்டதாகும். பிரதம மந்திரி கேபினெட்டின் தலைவராவார். எல்லாமே வந்து கரெக்டு. அடுத்து அடுத்து வந்து பார்த்திங்கன்னா எவை தவறாக பொருத்தப்பட்டதில்லை? இது வந்து மூணும் நாலும் வந்து தவறாக பொருத்தப்பட்டு உள்ளது. மூன்றும் நான்கும். அசோக் மேத்தா குழு வந்து சமூக தணிக்கை, பல்வேந்திரா குழு வந்து மூன்றடுக்கு பஞ்சாயத்து நிறுவனங்கள், எல் எம் சிங்வி குழு வந்து மாவட்ட ஊராட்சி மன்ற தலைவராக மாவட்ட ஆட்சியராக இருக்க வேண்டும் என்று பரிந்துரை செய்தது. அதுவும் தவறு. ஜிவி கே ராவ் குழு மாவட்ட மேம்பாட்டு ஆணையர் என்ற பதிவை நீக்குதல். இது ரெண்டுமே தவறு. ஓகேங்களா? இவங்களோட நோக்கம் என்ன? ஓகேங்களா? தெரிஞ்சவங்க கமெண்ட் பண்ணுங்கள். லாஸ்ட் டைமே கமெண்ட் பண்ணியிருப்பாங்க, லாஸ்ட் வீடியோவில் போய் பார்த்தீங்கன்னா தெரியும். அடுத்து வாக்களிக்கும் வயதை இருபத்தி ஒன்றிலிருந்து பதினெட்டாக குறைத்த அரசியலமைப்பு திருத்தச் சட்டம். இதுவும் ஒரு இம்பார்ட்டண்ட்டான ஆர்டிக்கல், அடிக்கடிக்கு கேட்பாங்க. அறுபத்தி ஒன்றாவது அரசியலமைப்பு திருத்தச் சட்டம், அறுபத்தி ஒன்றாவது அரசியலமைப்பு திருத்தச் சட்டம் வாக்களிக்கும் வயதை இருபத்தி ஒன்றிலிருந்து பதினெட்டாக குறைத்த அரசியலமைப்பு திருத்தச் சட்டம் அறுபத்தி ஒன்று. அடுத்து தேசிய ஊக்க மருந்து என்ஏடிஏ எதிர்ப்பு நிறுவனம் நிறுவப்பட்ட ஆண்டு. தேசிய ஊக்க மருந்து என்ஏடிஏ எதிர்ப்பு நிறுவனம் நிறுவப்பட்ட ஆண்டு ரெண்டாயிரத்தி ஒன்பது ரெண்டாயிரத்தி ஒன்பது. அடுத்து கோவா தனது அறுபதாவது விடுதலை நாளை எப்போது கொண்டைய கொண்டாடியது? டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபது. கோவா தனது அறுபதாவது விடுதலை நாளை எப்போது கொண்டாடியது? டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபது. பட்டியல் சாதியினர் மற்றும் பழங்குடியின மக்களுக்கு இடஒதுக்கீடு வழங்குவதற்கு பின்வருவனற்றில் எது காரணமல்ல? சுதந்திரமான உரிமை என்பது காரணமல்ல. சமத்துவ உரிமை, மாண்பிற்கான உரிமை, வாழ்வாதாரத்திற்கான உரிமையெல்லாம் வந்து இருக்குது. அடுத்து ஆறு டு பதினாலு வயதுக்குட்பட்ட அனைத்து குழந்தைகளுக்கும் இலவச மற்றும் கட்டாய கல்வி அரசு வழங்க வேண்டும் என்று எந்த அரசியல் அமைப்பு சட்டம் அறிவிக்கிறது? இருபத்தி ஒன்று ஏ. இது வெரி வெரி இம்பார்ட்டன்ட். ஓகேங்களா? Very very important. இதுவும் ஐம்பத்தி ஒன்று ஏவும் வந்து முக்கியமான ஆர்டிக்கல். ஆறு டு பதினாலு வயதுக்குட்பட்ட அனைத்து குழந்தைகளுக்கும் இலவச மற்றும் கட்டாய கல்வியை அரசு வழங்க வேண்டும் என்று எந்த அரசியலமைப்பு சட்டம் அறிவிக்கிறதுனா ஆர்டிக்கல் இருபத்தி ஒன்று ஏ. அடுத்து எந்த ஷரத்து மாநிலம் தனியாக மலைவாழ் ஜாதியினருக்காக அமைச்சரை நியமிக்க வழிவகை செய்கிறது? நூற்றி அறுபத்தி நாலு ஒன்று. எந்த ஷரத்து மாநிலம் தனியாக மலைவாழ் ஜாதியினருக்காக அமைச்சரை நியமிக்க வழிவகை செய்கிறதுனா நூற்றி அறுபத்தி நாலில் ஒன்று. அடுத்து ஃபைனல் வினா, இந்திய அரசியல் சட்டத்தின் முப்பதாம் பிரிவு சிறுபான்மையினர் தங்கள் விருப்பம் போல டேஸ் தொடங்குவதற்கான உரிமையை உறுதி செய்கிறது. கல்வி நிறுவனங்கள். முப்பது ஆர்டிக்கல் முப்பது என்ன சொல்லுது? அவங்க விருப்பம் போல கல்வி நிறுவனங்களை வந்து தொடங்கலாம், அதற்கு உரிமை இருக்குன்னு சொல்லுது. ஓகேங்களா? இருபத்தி எட்டு, இருபத்தி ஒன்பது, முப்பது எல்லாம் வந்து அவங்கள சார்ந்ததாக இருக்கும். இந்திய அரசியல் சட்டது இந்திய அரசியல் சட்டத்தின் முப்பதாம் பிரிவு சிறுபான்மையர் தங்கள் விருப்பம் போல டேஸ் தொடங்குவதற்கான உரிமையை உறுதி செய்கிறது. கல்வி நிறுவனங்கள். ஓகேங்களா? இன்னைக்கு கூட வந்து த்ரீ ஃபிஃப்டி கொஷின்ஸ் வந்து நம்ம ஃபினிஷ் பண்ணிட்டோம். தௌசண்ட் கொஷின்ஸில் நாம் த்ரீ ஃபிஃப்டி கொஷின் ஃபினிஷ் பண்ணிட்டோம். இது பார்ட் எயிட் வீடியோ. இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்தால் வீடியோக்கு ஒரு லைக் பண்ணி வச்சுக்கோங்க. தென் நம்ம சேனலை என்ன புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. டெலிகிராம் சேனலோட லிங்க் டிஸ்கிரிப்ஷன்லையும் ஃபஸ்ட் கமெண்ட்லையும் இருக்கும், ஜாயின் பண்ணிக்கோங்க. உங்களை வேறொரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.